டியூ கட்டாமல் இருக்கிறது உங்கள் தப்பு. 8 மாதம் கட்டாமல் இருப்பீங்க டியூவு.
அண்ணா 8 மாசம் கட்டவனா என்ன வெங்காயத்துக்கு செல்ல உடைக்கிறீங்க?
என்ன சார், யார் உடைச்சா?
நீங்கள் இப்போ வண்டியை உடைச்சிங்க, நீங்கள் இப்போ வண்டியை உடைச்சிங்க,
வண்டி யார் உடைச்சா?
நீங்க தானே உடைச்சீங்க,
நீங்கள் எதுக்கு வண்டியை உடைச்சிங்க?
எங்க வண்டி உடைச்சிருக்கு?
உடைச்சது நீங்க தானே.
வண்டி எங்க உடைச்சிருக்காங்க?
ஆ, வண்டி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான்.
வண்டி எங்க உடைச்சது? நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உடைச்சதுக்கு ஆதாரம் கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் இருக்குது.
வண்டி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், வண்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
யாருங்க உடைச்சா?
யாரு உடைச்சா?
வண்டியை நாங்களாம் உடைக்க கிடையாது,
உடைச்சது நீங்க தானே.
சரியா? உடச்சது அந்த
நாங்களாம் உடைக்க கிடையாது.
அப்புறம் யாரு?
பையன், அந்த பையன் உன்னை பையன் தான் கூட வந்தா. அப்படி கேளு
ஹலோ
ஆ
கேளு.
அண்ணா, அண்ணா நம்ம அந்த விஜயவாரம் உள்ளங்கண்ணா.
இப்படி வர சொல்லு.
நம்ம நல்லூர்ல இருந்து நம்ம ஊருக்குள்ள எப்படி வருது இல்லைங்கண்ணா, ஆர்ச்சி வழியா?
அது என்ன ஸ்டாப்பு? நல்லிக்கவுண்டர் ஸ்டாப்லேருந்து உள்ளே வருதுல்ல, நல்லிக்கவுண்டர் ஸ்டாப்லேருந்து உள்ளே வருதுல்ல, அந்த இடத்துக்கு வர சொல், வர சொல்,
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, அனுப்பிச்சுடுங்க.
வர சொல், வர சொல், வர சொல்.
ரஹீம் கூப்பிடுங்க.
இரு, ரஹீம் நம்பர் தரேன்.
கூப்பிடுங்க.
இந்தா ரஹீம் நம்பர் கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிடு. வண்டி நேற்று தானே எடுத்துகிட்டு வந்தேன் நான், நீ கூப்பிடு.
இப்போ வண்டி சாவி இங்க வைக்காம இருக்கட்டு, இன்னைக்கு பாரு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
ஏங்க பணம் கட்ட கிடையாது. நீங்க
ஏ நிப்பாட்டுங்க, உடைச்சதுக்கெல்லாம் கேஸ் போட்டிருக்கு.
பணம் கட்டக்கிறேன், மேனேஜர் வரைக்கும் பேசியிருக்குப்பா, கேஸ் போட்டாச்சுப்பா. சரியா?
எந்த ஸ்டேஷன் சொல்லுங்க,
சரியா? என்ன கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்தாச்சு, சரியா? எஸ்பி ஆஃபீஸ் கொடுத்தாச்சு, சரியா?
வாங்க போலாம், வாங்க போலாம்.
போகலாம், எங்கேம்மா போகலாம். நான் கேஸ் அனுப்பிச்சாச்சு, உங்கள் ஃபைல் மோக்கொண்டு எல்லாமே போயாச்சு.
ஹலோ ரஹீம்ங்க, நான் ஹன்சிதா பேசுறேங்க.
நல்லிக்கவுண்டர் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வர சொல்லு.
இங்க மணி அண்ணன் இருக்கிற வண்டி சொன்ன வந்தல்ல முந்தா நேத்து. வந்தல்ல மணி அண்ணன் நாச்சி வளையம்.
ஏ கமலில் வேலை செஞ்ச கான்டாக்ட் போடு,
அதுதான் இப்ப நம்ம பல்ல வண்டியை வந்து சாவி எடுத்து வச்சுக்கிட்டு வண்டியை கொடுக்க மாட்டோம்னு வண்டி செல்ல உடைக்கிறோம்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீடியோ எடுத்தா செல்ல உடைப்பாங்களாமா.
இங்கே கொடு,
வண்டி டிவிஸ்ல இருந்து வந்து
நான் அட்ரஸ் கொடுக்குறேன் கொடு.
அவர் இந்த
ஏங்க ரஹீம், நம்ம நல்லிக்கவுண்டர் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அதை ஒட்டி உள்ளே ரோடு வருதா? அதில் வந்து நம்ம விஜயபுரத்துக்கு போகிற ரோடு ஒன்று உள்ளே மண் ரோடு போக முடியல.
சாவியை வைங்க முதல்ல வண்டியில வைங்க, சாவி வைங்க.
ஆ
நான் ஓடிட மாட்டேன். சாவி வைங்க வண்டியில.
100 இருக்கா?
வண்டியை சாவி வையலங்க.
எல்லாம் ஆஃபீஸ்க்கு வாங்க.
நீங்க வண்டியை வைங்க, சாவிய வைங்க, சாவியே வைங்க, வண்டியில வைங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆமாம், இந்தாடா ரஹீம் எதை சொல்கிறபடி போடும்.
ஹலோ,
சாவி எங்கே எடுத்து அங்கேயே வைங்க, சாவியை வைங்க.
சரி நான் வைக்கிறேங்கண்ணா.
நீ சாவி வைப்பா மொதல் வண்டியில், சாவியை வைப்பா.
ஒரு லேடிஸ் வச்சுட்டு நீங்க வண்டியை ரோட்ல மறிச்சு இப்படி எடுக்க சொல்லி உங்களுக்கு சட்டம்
நீ சாவியை வைப்பா மொத,
நாங்க
கொடுத்துருக்கா?
நீ மொதல் சாவியை வைய
கேட்டோம்
ஐடி கார்டு கொடுங்க.
வண்டியில்.
நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வண்டியில வேலை
அமௌண்ட் தான்
உனது ஐடி கார்டு
செஞ்சு ஐடி கொடுங்க.
கேட்டோம்.
காட்டு, என் காட்டு.
ஐடி ஆப்பில் தான் இருக்கு எங்களுக்கு.
ஆ
ஐடி ஆப்பில்
அது வேண்டாம், கையில கொடுங்க.
ஆப்பில் இல்லை, எங்களை மாதிரி ஐடி கார்டை காட்டு. நீ மொதல் வண்டி எடுத்ததுக்கு காட்டு.
நீங்க கையில கொடுங்க, கையில கொடுங்க,
இப்படி
என்னங்க வண்டி
கையில கொடுங்க,
நான் பத்திரிக்கையாளர், நீ காட்டு, நீ காட்டு. இப்போ நான் நியூஸ் அடிக்கிறேன், நீ
ஐடி
ஐடி கார்டை கொடுங்க.
காட்டு.
ஆப்பில் இருக்கு. ஐடி
ஐடி கார்டை காட்டு, ஐடி கார்டை காட்டு, நீ
ஹலோ ஹலோ,
காட்டு, ஐடி கார்டை காட்டு, ஐடி கார்டை காட்டு. நீ வண்டியை லாக் இப்போ நிப்பாட்டினதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் காட்டு.
லேடிஸ் நீங்க ரோட்ல நிப்பாட்டுறதுக்கு கோர்ட் எடுத்து வண்டி முதல்ல சாவி, வண்டி சாவி எடுத்தா வைங்க முதல்ல.
மொதல் கோர்ட் ஆர்டர் கொடு, கோர்ட் ஆர்டர் எடு. கோர்ட். ஏ இப்போ நீ கோர்ட் ஆர்டர் கொடுப்பா எனக்கு.
ஐடி கார்டு உங்க கையில கிடையாது.
எடு ஐடி கார்டு கிடை. ஏய் ஐடி கார்டு இல்லாமல் நீ பேசக்கூடாது.
ஐடி கார்டு கிடையாது. யாரு ஐடி கார்டு கையில காட்டு, கையில காட்டு, ஐடி கார்டு
நீ அதில் காட்டாத, மொதல் கையில் காட்டு,
ஐடி கார்டு
கையில காட்டு, ஐடி கார்டு
கையில் காட்டு.
காமிக்கிறேங்க.
சாவியை கொண்டா, மொதல் சாவியை கொண்டா.
கையில கூட ஐடி. இப்ப நான் ஐடி கார்டு கொடுக்குறேன், நீங்க ஐடி கார்டு காட்டு.
ஃபஸ்ட் ஐடி கார்டை கொடு, ஐடி
காமிக்கிறீங்க?
முதல்ல ஐடி கார்டு செல்லு சாவி எடுத்த இடத்துல வச்சிரு.
கார்டை மொதல். நீ உன்னோட ஐடி கார்டு கொடு. நீ டிவிஎஸ் வந்திருக்கேன்னு ஐடி கார்டை காட்டுப்பா.
சாவி எடுத்த இடத்துல வை, சாவி எடுத்த இடத்துல வை.
டிவிஎஸ் வந்திருக்கேன்னு ஐடி கார்டை காட்டுப்பா, காட்டுப்பா.
காமிக்கிறேங்க.
ஏய் சதீஷ் ஃபோன் பண்ணு, அவனை கூப்பிடு, அவனையும் வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
நீ கையில காட்டு.
முதல்ல நீ ஐடி கார்டை காட்டு, எடு.
8.